TNPSC படிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 2017க்கான குரூப் 2 கேள்விகள் பார்க்க போகிறோம். நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசில் வரும்போதே நீங்கள் நல்லவங்களாயிடுறீங்க. படிக்கணும் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் டிசிப்ளின் அப்படிங்கிறதையும் கற்றுக்குறீங்க. இந்த டயத்துக்கு இதை செய்யணும், இந்த டயத்துக்கு இதை செய்யணும் அப்படிங்கிறத கொண்டு வருவீங்க. நாம் இந்த டயத்தில் இதை மிஸ் பண்ணிட்டோம், அதனால தான் படிக்க முடியல அப்படின்னு உங்கள் மனசு எப்போல்லாம் உங்களை கொஷின் கேட்குதோ அப்போல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லவங்களா ஆகிட்டுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால உங்கள் வாழ்க்கைக்காகவும் உங்களை நல்லவங்களை ஆக்கிறதுக்காகவுமே தொடர்ந்து படிங்க. நீங்கள் கண்டிப்பாக பரீட்சையில் வெற்றி பெற முடியும். உங்களோட முயற்சி ஒவ்வொரு நாளும் உயர்வாக இருக்கணும். எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலைன்னு சொல்லியிருப்பாரு. அது எவ்வளோ பெரிய மோட்டிவேஷன். உங்களை எந்த அளவுக்கு கீழே இறக்குறாங்களோ, எந்த அளவுக்கு உங்களை கீழே கொண்டு போகணும், நீங்கள் வந்து யூஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உயர போக முடியும். அதெல்லாம் நீங்கள் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அதுக்காக உழைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக பெரிய இடத்த அடைய முடியும். வாங்க முதல் கேள்வி பார்க்கலாம். கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகையை குறிக்காத பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரிசாலை அப்படின்னாலும் கரிசலாங்கண்ணி தான். தேகரசம் அப்படின்னாலும் கரிசலாங்கண்ணி தான். கையாந்தரை அப்படின்னாலும் கரிசலாங்கண்ணி தான் குறிக்கும். பிருங்கராஜம்னு சொல்லுவாங்க, நீ விளம்பரத்தில் கூட பார்த்துருப்பீங்க. பிருங்கராஜம், தேகராஜம், பூகரபம், பூகரம், இது எல்லாமே வந்து கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர்கள். அப்போது சிங்கவல்லி அப்படிங்கிறது மட்டும்தான் கரிசலாங்கண்ணி கிடையாது. சிங்கவல்லிங்கிறது ஞானப்பச்சிலை. ஞானப்பச்சிலைன்னு என்னன்னு தெரியுங்களா? ஞானப்பச்சிலைன்னு யார் சொல்லியிருப்பா? வள்ளலார் சொல்லியிருப்பார். ஞானப்பச்சிலைன்னு சொன்னது வள்ளலார். எதை சொல்லியிருப்பார்? இது வந்து ஞானப்பச்சிலை வந்து என்ன செய்யும்னா சளி, இருமல், அதோட பூ, காய் எல்லாமே பயன் தர்றது. அதனால தான் அதை ஞானப்பச்சிலைன்னு சொல்கிறாரு சிங்கவல்லியை. ஞானப்பச்சிலைனா தூதுவளை. தூதுவளைக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அது அலர்க்கம். தூதுவளையை என்னன்னு சொல்லுவாங்க? அலர்க்கம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கூட செட் ஆகாத நேம்ஸை கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. அதனால நீங்கள் இருக்கிற எல்லா பேரையும் படிச்சுக்கோங்க. சிங்கவல்லினா தூதுவளை, தூதுவளையை ஞானப்பச்சிலைன்னு சொன்னார் வள்ளலார். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அலர்க்கம்னு ஒரு பேரும் இருக்குது. சரி, தூதுவளை என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா சளி, இருமலை போக்கும். அதே மாதிரி கரிசலாங்கண்ணி வந்து தலைமுடியை கருப்பாக்கும். அதில் நிறைய அயன் சத்து இருக்குது. கேள்வி, அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதில் என்ன பொருள்கோள் வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. மொத்த பொருள்கோள் எத்தனைன்னு தெரியுங்களா? 8 பொருள்கோள்கள் இருக்குது. இதில் அன்பு பண்பு அப்படின்னு நிரல் நிறையா வந்திருக்கிறதுனால இது நிரல் நிறை பொருள்கோள். அன்பு அரண், அதே மாதிரி பண்பு பயன். அன்பு பண்பு மட்டும் வச்சு தான் இதை நிரல் நிறை பொருள்கோள்னு சொல்கிறாங்க. கேண்மை நான் அப்படின்னு வரும். கேண்மை அப்படின்னா நட்புன்னு அர்த்தம். கேண்மைனா என்னது? ஃப்ரெண்டு, நட்புன்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, அதனால இது பகை. நீங்கள் நிறைய வார்த்தைகளுக்கு பொருள் தெரிஞ்சுக்கணும். நிறைய வார்த்தைகளுக்கு பொருள் தெரியும் போது தான் இந்த மாதிரி நீங்கள் யோசிக்க முடியும். அதுவும் செய்யுள் வழக்கில் இருக்கிற சொற்களுக்கும் நீங்கள் பொருள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ செய்யுள் வழக்குக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க சொற்களை. செய்யுள் வழக்கில் எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி கேட்குறாங்க. கேண்மை அப்படின்னா நட்பு, கேண்மைக்கு எதிர் சொல் பகை.
அடுத்து பாலைத்திணைக்குரிய பறவைகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. கிளி, மயில் வந்து கிளியும் மயிலும் எங்கே இருக்கும்? மயில் காட்டில் தானே இருக்கும். அதை வச்சு நீங்கள் இதை குறிஞ்சின்னு சொல்லிடலாம். நாரை அன்னம், அன்னம் வந்து ஆற்றுல தான் போகும். ஆறு எங்கே இருக்கும்? மருத நிலம். அதனால இதை மருதம் அப்படின்னு நீங்கள் ஈஸியாக சொல்ல முடியும். புறாவும் பருந்தும் எங்கே இருக்கும்? பருந்து எங்கே இருக்கும்? புறாவும் பருந்தும் பாலை நிலத்தில் தான் இருக்கும். அதனால இது பாலை. கடற்காகம்னு அவங்களே சொல்லிட்டாங்க, கடல்னு சொல்லிட்டாங்க. அதனால இது நெய்தல். துறந்தார் பெருமை துணைக்குறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இதில் என்ன மோனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மோனைக்கான டேப்லர் காலமே இருக்குது. வாய்ப்பாடு மாதிரி நீங்கள் அதை கண்டிப்பாக படிச்சுக்கணும்.
1 2 இணை. பொழிப்புனா 1 3, ஒருவுனா 1 4, கூழைனா 1 2 3, மேற்கதுவாய்னா 1 3 4, இதே கீழ்கதுவாய்னா 1 2 4. முற்றுனா எல்லாமே வர்றது தான் முற்று. இது இப்போவும் கேட்குறாங்க, நிறைய கேட்குறாங்க, படிச்சுக்கோங்க.
இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான். இதில் அடியை பற்றி கேட்டிருக்காங்க. அடியில் என்ன வந்திருக்கு அப்படின்னா அடி முரண் வந்திருக்கு, இன்பம் துன்பம்னு வந்திருக்கு. இதில் அடி எதுகை கொடுக்கல, ஓகேவா? அடி எதுகை கொடுத்தா கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்கன்னே கொடுக்கல. இதில் இன்பம் துன்பம் முரணாக வந்திருக்கு இல்லையா, அதனால இது முரண் தொடை. அடியவற்றுள், அடியவற்றுள் இச்சொல்லை அசை பிரித்து சரியான விடையை எழுதுக. இது வரைக்கும் அசை பிரிக்கிறது குரூப் 2ல் தான் கேட்டுட்ருக்காங்க, குரூப் 4ல் கேட்கல. ஆனால் அசை பிரிக்கிறதை பற்றி எங்கே சொல்லித்தராங்கன்னா 9th 10th சொல்லி கொடுத்துட்றாங்க. அதனால அசை பிரிக்கிறத தெரிஞ்சுக்கணும்.
வார்த்தைகளை எப்படி அசையாக பிரிக்கணுங்கிறதுக்கு இந்த 2 பாக்ஸை தெரிஞ்சுக்கணும். நேரசை எப்போல்லாம் வரும்னா குறில் தனி குறிலாக இருந்தாலும், குறிலுக்கு பக்கத்தில் ஒற்று இருந்தாலும், தனி நெடிலாக இருந்தாலும், நெடிலுக்கு பக்கத்தில் ஒற்று இருந்தாலும் அது நேரசையாக பிரியும். இதே இரு குறிலாக இருக்குது, அணி அப்படிங்கிறது இரு குறில், அதே அணில்ங்கிறது இரு குறில் ஒற்று. குறில் நெடிலாக இருந்து குறில் நெடில் பக்கத்தில் ஒற்று இருந்தாலும் அது நிறையசை. இங்கே பாருங்கள், அரி அப்படிங்கிறது இரு குறில் நிறையா, ய வ இரு 3 எழுத்துமே வந்து இரு குறிலுக்கு அப்புறம் ஒற்று இருக்குது, அதனால அது நிறை. இப்போது குறிலுக்கு பக்கத்தில் ஒற்று இருக்குது, ரூ இல்லுன்னு இருக்கு இல்லையா, அது குறில் அடுத்த ஒற்று, இது நேரசை. அப்போது நிறை நிறை நேர்.
அவுகார குறுக்கம் வந்து இதிலே ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவுகார குறுக்கம் எங்கே மட்டும்தான் வரும்? சொல்லிக்கு முதலில் மட்டும்தான் வரும். அப்படி முதலில் வரும்போது எத்தனை அளவாய் ஒலிக்கும்? 1.5 மாத்திரை அளவாய் ஒலிக்கும். சாதாரணமாக அவுகாரம் வந்து 2 மாத்திரை. அவு அப்படிங்கிறது நெடில், சாதாரணமாக அது 2 மாத்திரையில் இருக்கும். அது சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும். வரும்போது 1.5 மாத்திரை அளவாய் குறைந்து ஒலிக்கும். இரட்டை கிளவி இரண்டிற் பிரித்தசையா அப்படிங்கிற வரி வந்து இரட்டை கிளவியை பற்றி சொல்லுது. நன்னூல் வரிகள் இது. இதில் பொருந்தாததை எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. அரசன் வந்தது அப்படிங்கிறது திணைவலு. உயர்திணையை வந்து அக்ரிணையாக சொன்னதுனால இது திணைவலு. கபிலன் பேசினாள் அப்படிங்கிறது பால்வலு. குயில்கள் கூவினேன்னு வந்திருக்கணும், கூவியதுன்னு வந்திருக்கு, அதனால இது எண்வலு. இது காலவலு கிடையாது. காலத்தை பற்றி இது சொல்லவே இல்லை. கமலா சிரித்தாளா சிரிக்கலையா எப்போ சிரிச்சா அப்படிலாம் சொல்லலையா, சிரித்தாயின்னு சொல்லிட்டா. அதனால இது காலவலு கிடையாது. அதனால காலவலுன்னு கொடுத்ததுனால இது பொருந்தாதது. அதாவது இங்கேயும் கேட்டிருக்காங்க, 5 கிலோ அப்படிங்கிறது எடுத்தல் அளவை, 4 லிட்டருங்கிறது முகத்தல் அளவை ஆகுபெயர், 3 மீட்டர் அப்படிங்கிறது நீட்டல் அளவை ஆகுபெயர். இந்தியா வென்றது, அப்படிங்கிறது உவமையாகு பெயர் கிடையாது. இந்தியா வந்து காலவாகு பெயர், இல்லை இல்லை இடவாகு பெயர். இந்தியா வென்றதுங்கிறது இடவாகு பெயர். இங்கே தப்பாக போட்டிருக்காங்க. இங்கே கூட வெறும்னா 5 கிலோ 4 லிட்டர் அப்படின்னு விட்டுட்டாங்க. பக்கத்தில் சொற்கள் வரணும்ல, அது கொடுக்காமலே கொடுத்துட்டாங்க. சரி ரைட்டு விடு. வா தொழில் பெயரை கண்டறிக. வா அப்படின்னா தொழில் பெயர்னால அதில் தல் விகுதி வந்தால் தான் அது தொழில் பெயர். தல் இல்லாமல் மற்ற விகுதிகளும் இருக்குது. ஆனால் முக்கால்வாசி 75% தல் விகுதி வரும். வருதல் வந்திருக்கனால இது தொழில் பெயர். வந்து அப்படிங்கிறது வந்து பேசினான் அப்படிங்கிறது வினையச்சம். வந்தான் அப்படிங்கிறது வினை முடிஞ்சு போச்சு, இது வினை முற்று. வந்த வந்திருக்கு பாருங்க, பக்கத்தில் பெயர் தான் வரும், அதனால இது பெயரச்சம். வரிசை கேட்டிருக்காங்க. கா கி கு கே கை, ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. காசு, கிளி, கூரை, கேணி, கைப்பிடி.
இனிய நண்பன் அப்படிங்கிறது குறிப்பு பெயரச்சம். ஆ அப்படிங்கிற விகுதி வரும். இனிய ஆ வருதா, இது வந்து பெயரடியாக பிறந்து காலத்தை குறிப்பாக உணர்த்தும். அதான் வந்து குறிப்பு பெயரச்சம்.
எதிரின்றல் காஞ்சி எயில் காத்தல் நொச்சி. இதில் நொச்சி அப்படிங்கிறது என்ன, அதில் இதான் கொடுத்துட்டாங்களே காத்தல் அப்படின்னு, அதை வச்சே நம்ம இதை கண்டுபிடிச்சிடலாம். மயில் காத்தல், மதில் காத்தல். எயில்னா மதில், மதில் காத்தல் அப்படிங்கிறது தான் அதற்கு மீனிங். சொல்லை பொருளோடு பொருத்துக. வனப்பு அப்படின்னா அழகு, வனப்புனா அழகு, அடவினா காடு, வீறு அப்படின்னா வலிமை, வீறு கொண்டெழு அப்படின்னா வலிமை கொண்டெழு, மதுரம் அப்படின்னா மதுரம்னா இனிமை, மதுரம்னா இனிமை, வனப்புனா அழகு. எல்லா பாடல்களுக்கும் எல்லா பத்து பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஆசிரியர் பெயர் தெரிஞ்சிருக்கணும். 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கிற ஒரே தொகை நூல் எதுன்னு கேட்பாங்க, அது நாலடியார். சரி, திரிகடுகம் யார் ஆசிரியர்? நல்லாதனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 மூன்றுரை அரையனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். தமிழ் விடு தூதன் ஆசிரியர் யாருன்னா ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை தான் வந்து தமிழ் விடு தூது. ஐஞ்சிறு காப்பியங்களில் பொருந்தாது எதுனா குண்டலகேசி. குண்டலகேசி வந்து ஐம்பெரும் காப்பியத்தில் வரும். இணையில்லை முப்பாடு கீழ்நிலத்தே அப்படின்னு பாடினது பாரதிதாசன். கல்லை சேர்த்து கட்டி கடலில் இருந்த போதிலும் கல்லினை தெப்பமாக கொண்டு கரையேறியது யாருன்னா அப்பர். அப்பர்னா திருநாவுக்கரசர். ருபாயத் அப்படிங்கிறது நான்கடி செய்யுள். 1 2 3 4, இதில் 4 எழுத்து வரும். அதை வச்சு நான்கடி செய்யுள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அணு துளைக்காத கிரம்லின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கிற நாடு வந்து ருஷ்ய நாடு. ருஷ்ய நாட்டோட அணு துளைக்காத கிரம்லின் மாளிகையில் இருக்குது. வயதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே அப்படின்னு சொல்லி பாடினது கடுவெளி சித்தர். 26 முதல் 32 வயது வரை உள்ளது வந்து தெரிவை பருவம்.
7 வாழ்க்கை பருவம்: பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண்ணோட முடியும். 5 to 7 பேதை, 8 to 11 பெதும்பை, 13 வரைக்கும் மங்கை, 14 to 19 மடந்தை, அரிவைனா 20 to 25, 26 to 31 தெரிவை, பேரிளம் பெண் வந்து 32 to 40 பேரிளம் பெண். 7 பருவம் இருக்குது, பார்த்து படித்து வச்சுக்கோங்க.
குமரகுருபரர் எந்தெந்த மொழியில் புலமை மிக்கவர் அப்படின்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி மூணுத்துலேயும் வளமை பெற்றவர். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொன்னது வள்ளலார். இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கொண்டோடும் கேட்டது தெளிதல், முயற்கொண்டோடென கேட்டது தெளிதல் அப்படின்னு சொல்கிறது மணிமேகலை. இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கொண்டோடென கேட்டது தெளிதல் அப்படிங்கிற வரிகள் வந்து மணிமேகலை. இதே வரிகளை திரும்ப கேட்கலாம், படிச்சுக்கோங்க. ஒன்று கொலாம் என்று திருப்பதிகம் பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் ஒன்று கொலாம் அப்படின்னு பாட்டு பாடி என்ன செய்வார்? பாம்பு தீண்டின பையனை உயிர் பெற செய்வார். தமிழ் 3000 என போற்றப்படும் நூல் வந்து திருமந்திரம். உண்பது நாழி உடுப்பவை இரண்டு அப்படின்னு சொன்னது நக்கீரர். நக்கீரரோட வரிகள் தான் வந்து உண்பது நாழி உடுப்பவை இரண்டு அப்படின்னு புறநானூற்றில் சொல்லியிருப்பார். உலகம் முழுவதையும் அழிக்கலை ஆழக் கருதுபவர், உலகம் முழுவதும் ஆழக் கருதுபவர் எதற்காக காத்திருக்க வேண்டும் அப்படின்னா காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது திருக்குறள். சீராபுராணத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. உமறு புலவர். சீறாப்புராணம் உமறு புலவர். மரபு, ஒளி மரபு கேட்டிருக்காங்க. காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். மூலன் என்னும் இயற்பெயர் உடையவர் திருமூலர். ரெண்டு தடவை வந்துருச்சு திருமந்திரத்தை பற்றின கேள்விகள். ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது பெரியார். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் சாகத்தியலிங்கம். நவ்வி அப்படிங்கிற சொல்லோட பொருள் வந்து மான். நவ்வினா மான். சாதியையும் நிறத்தையும் மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்த பெருங்கொடுமை. சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை அப்படின்னு சொன்னது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படுவது வந்து CFC, chlorofluoro carbon. Tamil பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் அப்படின்னு சொன்னது நம்ம கால்டுவெல். தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடித பகுதி வந்து மூவாவோடது. தமிழ் ஒன்று தான் வந்து தமிழை பிணைச்சு ஒற்றுமைப்படுத்தும். தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனாலே தவிர எதிர்காலம் இல்லை என நம்பு அப்படின்னு மூவா சொல்லியிருக்காரு. தேசியம் காத்த செம்மல் என திருவி கல்யாண சுந்தரனால் பாராட்டப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். காமராசரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. பாவலரு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் பாவியக்குத்து, பள்ளி பறவைகள், கொய்யாக்கனி இது எல்லாமே வந்து அவரோடது. ஐயை, நூறாசிரியம் எல்லாமே வந்து பாவலரு பெருஞ்சித்திரனாரோடது. குறிஞ்சித்திட்டு வந்து அவரோடது கிடையாது. குறிஞ்சித்திட்டு பாடினது
பாரதிதாசன். குறிஞ்சித்திட்டு பாரதிதாசன்.
தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொன்னது ஹெல்லட். இது எல்லாமே பழைய புக்கில் இருக்குது. கொஷின் கேட்பாங்க, படிச்சுக்கோங்க.
நீங்கள் 90 எடுக்கணும், 95 எடுக்கணும், 96 எடுக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கான படிக்க வேண்டிய பகுதிகளும் அதிகமாக தான் இருக்கும். பழைய புக்கு கண்டிப்பாக படிக்கணும். அதுலேருந்து 4 கொஷின் கேட்டாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்கோரை கொண்டு போய் சேர்க்கும். அதனால் படிங்க. ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவது தர்மம் சொன்னது ராணி மங்கம்மாள். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியதென்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாததென்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலன் சிறந்ததென்று உணர். நெருக்கடி நேரும் போது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு மு. வரதாசனார். அது இவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் மாதிரி தான் கேட்பார் எல்லாமே. ஆனால் அண்ணா வந்து உரிமையோடு கேட்பார். சாதுவான் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்று குறிப்பு கடல் கடந்து சென்றார் யார்? சாதுவான் அப்படிங்கிற குறிப்பு எங்கே இடம்பெறுது அப்படின்னா மணிமேகலையில் இடம்பெறுது. சாதுவான் வணிகம் செஞ்சது மணிமேகலை. பாடல் எந்தெந்த ஊரை குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. திருவரங்கம் அப்படின்னா இந்த திருவரங்கங்கிற வார்த்தை வந்து ஸ்ரீரங்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் வந்து சிதம்பரம். திருமறைக்காடு அப்படிங்கிறது வேதாரண்யம். அங்கையர்கண்ணி வந்து மீனாட்சி. மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்றது எப்போனாக்கா 1981. இது 5வது உலகத்தமிழ் மாநாடு. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு பாடினது கண்ணதாசன். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும்னு சொன்னது பாரதிதாசன். 2 தடவை கேட்டாங்க பாரதிதாசனை. மரக்கலத்தை குறிக்கும் 4 சொற்களை எடுத்தெழுதா. ஓ my God. மரக்கலம்னா முதல்ல என்ன? கப்பல். கப்பலை குறிக்கிற வேறு சொற்கள் கேட்டிருக்காங்க. களம், வங்கம், புனை, அம்பி. களம், பரிசில், ஓடம், பறவை. பறவைங்கிறது வந்து கடலை குறிக்கும். புணரி அப்படிங்கிறதும் கடலை குறிக்கும். ஆழிங்கிறதும் கடலை குறிக்கும். இதை வச்சு நம்ம எடுத்துட்டு இந்த கொஷினை ஆன்சர், இந்த ஆன்சரை சூஸ் பண்ணணும். பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்களை பொருத்துக. பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்கள். மீனாட்சி நம்ம பார்த்தோம்ல, அங்கையர்கண்ணி. மீனாட்சி எங்கே இருக்காங்க? அங்கையர்கண்ணியா என்ன ஊரில் இருக்காங்க? மதுரையில். மதுரவசனி அப்படின்னா, மதுரவசனி அப்படின்னா தேன்மொழி பாவை. மதுரவசனி தேன்மொழி பாவை. கற்கேனேந்திரி, கற்கனேந்திரி அப்படின்னா வால் நெடுங்கண்ணி. கற்கனேந்திரினா வால் நெடுங்கண்ணி. விசாலாட்சினா நீள் நெடுங்கண்ணி. ஏற்ற தொடர் இது 8th புக்கில் இருக்குது. ஒரு, ஓர் அப்படிங்கிறத எங்கே யூஸ் பண்ணணும்? ஒரு அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல உயிர்மெய் எழுத்துக்கள் வரும்போது. அதே ஓர் அப்படிங்கிறது உயிர் எழுத்துக்கள் பக்கத்தில் உயிர் எழுத்துக்கள் வரும்போது அது ஓர் அப்படிங்கிறது தான் வரும். இங்கே பாருங்கள், ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகளோடு சுற்றுலா மேற்கொண்டார் அப்படிங்கிறது தான் சரி. மாகதம் என்பது வித்தார கவி. மாகதம் என்பது வித்தார
கவி. இதிலே 4 இருக்குது. பாஞ்சாலம்னா சித்திரக்கவி, கௌடதம் அப்படின்னா மதுரகவி, வைத்தருப்பம்னா ஆசுகவி. இது வந்து 4 நெறின்னு வரும்.
அகத்திணையோட வகைகள் 7. அகத்திணை மொத்தம் 7 வகைப்படும்.
கரணத்து ஏர் எப்படி பிரியும்? கரணத்து கூட்டல் ஏர். இப்போல்லாம் 3 வார்த்தைகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. இல்லாரை எல்லோரும் எள்ளுவர் செல்வரை. இதில் இதெல்லாம் தான் நீங்கள் படிக்கணும், தெரியாதவங்க அப்போ தான் இதை சூஸ் பண்ண தெரியும். இல்லாரை எள்ளுவர் செல்வரை எல்லாரும், இல்லாரை செல்வரை எல்லாரும் எள்ளுவர், இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். செல்வரை என்ன செய்வாங்கன்னா அடுத்து தான் வரும், அதனால் செல்வரை லாஸ்ட்டாக வரணும். செல்வரை எல்லாரும் எள்ள மாட்டாங்க, அதனால் இதுவும் தப்பு. அடுத்து மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்துக. குணநலம் நலனே சான்றோர் பிறநலம், சான்றோர் நலனே குணநலம் பிறநலம் அப்படிங்கிறதும் தவறு. குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் அப்படிங்கிறது தான் சரியான ஆர்டர். பகுபதத்தில் குறைந்த அளவு இருக்க வேண்டிய உறுப்புக்கள் பகுபதத்தில் அட்லீஸ்ட் பகுதி விகுதி மட்டுமாவது இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் அது பகுபதம். இது கூட இல்லை அப்படின்னா அது பகாபதம் ஆகிடும். பிரிக்க முடியாத சொற்களை தான் என்னன்னு சொல்லுவோம், பகாபதம்னு சொல்லுவோம். உருவேனில் அப்படிங்கிறது உருச்சொற்றொடர். சால தவ உரு கனி கடி நனி இது எல்லாமே வரும்போது அது உருச்சொற்கள் ஆகிடும். இறை செப்பு எச்சொல்லுக்கு வழங்கும் வேறு பெயர். இறைனாலும் செப்புனாலும் எதை சொல்கிறது, விடை அப்படின்னு அர்த்தம். சரியான விடையை தேர்வு செய்க. யானையின் கண்கள் சிறியன, சிறியது கிடையாது, அதே மாதிரி கண்ணும் கிடையாது, ரெண்டு கண் இருக்குல்ல, அதனால யானையின் கண்கள்னு வரணும். ஓடையில் யானையும் யானை டேஷும் யானை கன்றும். ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படின்னா குளிர் பதன பெட்டியா, குளிர் சாதன பெட்டியா, குளிர் காக்கும் பெட்டியா, குளிரூட்டும் பெட்டியா? குளிரூட்டும் பெட்டி. கொஷின் என்னமோ ஈஸி தான், ஆன்சர் எவ்வளோ டஃப்பாக இருக்குது பாருங்கள். குளிரூட்டும் பெட்டி. கோ இச்சொல்லுக்குரிய பொருளை கண்டறிக. கோ அப்படின்னா அரசன். உவமை விளக்கும் பொருளை கண்டறிக. அத்தி பூத்தார் போல அப்படிங்கிறது அரிய செயல். உயிரும் உடம்பும் போல அப்படிங்கிறது ஒற்றுமை. ஆற்றில் கரைத்த புலி அப்படின்னா பயனில்லை. இடி விழுந்த மரம் போலனா வேதனை. அண்ட பகுதியில் உண்டை பிறக்கும் அப்படிங்கிற வரிகள் திருவாசக வரிகள். கேழல் அப்படின்னா பன்றி, உழுவைனா புலி, என்குனா கரடி, என்குங்கிறது கரடி. ஞான சம்பந்தர் என்ன ஊர்லேருந்து வந்தார்? சீர்காழி. திருநாவுக்கரசர் திருவாமூர். சுந்தரர் வந்து திருவெண்ணைநல்லூர். சுந்தரர் வந்து வெண்ணெய் வித்தாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுந்தரர் திருவெண்ணைநல்லூர். மாணிக்க வாசகர் திருவாதவூர். வாதமாக இருப்பார் அவர், வாதம் செய்வார். யார்? மாணிக்க வாசகர். அவர் திருவாதவூர். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ அப்படிங்கிற பாடல் குறுந்தொகை பாடல். இதை வச்சு தான் நக்கீரர் ஃபைட் பண்ணியிருப்பார். இந்த பாட்டுக்காக தான் கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ அப்படிங்கிறது குறுந்தொகை பாடல். தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? 3 காண்டம். எத்தனை பாடல்?
3615 பாடல், 36 படலம், 90 சந்த வகைகளை உடையது தான் வந்து தேம்பாவணி பாடல். 3 காண்டங்களுடையது. பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் எது பொருந்தலை? மேதி அப்படின்னா எருமை, சந்தம் அப்படின்னா அழகு, கோதில் அப்படின்னா பசு கிடையாது. அங்கணர் அப்படின்னா சிவன். சிவனை தான் வந்து அங்கணர்னு சொல்லுவாங்க. கோதில்னா குற்றமில்லாத.
பொறுத்துக, பொருளறிந்து பொறுத்துக. நயனம் அப்படின்னா கண்கள், இந்து அப்படின்னா நிலவு, முறுவல் அப்படின்னா புன்னகை, அல்னா இருள். நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? பன்னாடு தந்த மாறன் வழுதி. உரிய பொருளை தேர்வு செய்க. புரிசை அப்படின்னா மதில். சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. உருமு அப்படின்னா இடியை குறிக்குமா. உருமுன்னா இடி. குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் எது? 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தத்தை இயற்றினது குலசேகர ஆழ்வார். கள்ள வேடம் புனையாதே பல கங்கையிலே உன் கடம் நனையாதே. கடம்னா என்ன? உடம்பு. அதற்கு தொடர்பில்லாத தொடரை தேர்ந்தெடுக்க. உமையால் பொன்கிணத்தில் அளித்த ஞானப்பாலை உண்டாரு யாரு? திருஞான சம்பந்தர். 220 தலங்களில் வழிபட்டார். திராவிட சிசு என ஆதிசங்கரால் குறிப்பிடப்பட்டவர் யாரு? திருஞான சம்பந்தர். அப்புந்தியடிகளின் மூத்த மகனை உயிர் பெற செய்தது யாரு? திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரோட தீவிர பக்தர் தான் அப்பூதியடிகள். அதனால இது திருஞான சம்பந்தருக்கு பொருந்தாது. இது மூணுமே உங்களுக்கு நோட்ஸ் படிச்சுக்கோங்க. உமையால் பொன்கிண்ணத்தில் ஞானப்பால் கொடுத்தது திருஞான சம்பந்தருக்கு. 220 தலங்களில் வழிபட்டது திருஞான சம்பந்தர். திராவிட சிசுன்னு யாரால குறிக்கப்பட்டார்? ஆதிசங்கரால் குறிக்கப்பட்டார். உமறு புலவர் பாடிய முதுமொழி மாலை என்னும் நூலில் உள்ள பாக்கள் 80. சாலை இளந்திரையன் தமிழக அரசின் பாவேந்தர் விருதை வாங்கினார். இதை பற்றி நாம் பார்த்த எல்லா கொஷினுமே இருக்குது. சாலை இளந்திரையன். சாலை இளந்திரையன் எந்த நூலுக்கு வாங்கினாரு அப்படின்னு கேட்டாங்க போன கொஷின் பேப்பரில். இப்போ எந்த வருஷம் வாங்கினாருன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் கொஷின் பேப்பர் எப்படி மாறுது அப்படின்னு. நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? மூன்றாம் நந்திவர்மன் மீது. 8 தொகை நூல்களுள் முதலாவதாக அமைந்த நூல் நற்றிணை. நல் அப்படிங்கிற அடைமொழியோட சொல்லியிருப்பாங்க. சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் கம்பர். 1000 பாட்டுக்கு ஒரு தடவை சடையப்ப வள்ளல் பற்றி பாடியிருப்பார். இரட்டை காப்பியம் அழைக்கப்படுவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். வெள்ளிப்பிடி அருவாயே விடலை பிள்ளை கையருவா சொல்லி அடித்த அருவா அப்படிங்கிறது தொழிற்பாட்டு. யாமறிந்த புலவரிலே இளங்கோவைப் போல கம்பனைப் போல பூமிதனில் யாங்கனும் கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னது பாரதியார். தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் கதரின் வெற்றி. படித்து புரிந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. நீ தேட வேண்டுவது தொண்டு. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இது எல்லாமே மூவா எழுதிய கடிதத்தில். வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு 1930.
பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. எட்வர்ட் மைப்ரஸு என்ன செஞ்சார்? ஓடும் குதிரையை படமாக பிடிச்சாரு. எடிசன் என்ன பண்ணார்? ஒருவர் மட்டும் பார்க்கும் படத்தை பிடிச்சாரு. ஈஸ்ட்மன் அப்படிங்கிறவர் படச்சுருளை கண்டுபிடிச்சாரு. பிரான்சிஸ் சென்கின்சு அப்படிங்கிறவர் தான் இயக்க படத்தை காட்டினார். பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணி அமர்த்தப்பட்ட ஆண்டுன்னு சொல்லிட்டு இங்கே டேட்டே போட்டிருக்காங்க பாருங்கள். 8/5/1974. டேட்டையும் படிச்சுக்கோ, திரும்ப கேட்பேன் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணி அமர்த்தப்பட்ட ஆண்டுன்னு சொல்லிட்டு டேட்டு கொடுத்துருக்காங்க, 8/5/1974. தமிழர் புலம்பெயர காரணங்கள்: வணிகம், வேலை, வேலைவாய்ப்பு. முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு குதிரை. அவங்களே கொடுத்துட்டு திரும்பவும் கேட்குறாங்க. பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் இரண்டு வகைப்படும். அகற்றப்பட வேண்டியவை, அடிப்படை தேவைகள். குடியரசுத் தலைவர்களாகவும் தமிழர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறது தமிழகத்துக்கு பெருமை. எங்கே இந்தியாவில் மட்டும் இல்லாமல் மற்ற எந்த ரெண்டு நாட்டில் குடியரசுத் தலைவர்கள் தமிழர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னா சிங்கப்பூர், மொரீஷியஸ். இதில் நிறைய முக்கியமான புது விஷயங்களை பார்த்துருப்பீங்க, புது கேள்விகளை பார்த்துருப்பீங்க. எப்படியும் ஒரு 25 வார்த்தைகளுக்காவது பொருள் தெரிஞ்சிருப்பீங்க. வார்த்தைகளுக்கு பொருள் தெரிகிறது ரொம்ப அவசியம். எவ்வளோ அதிகமாக வார்த்தைகளை தெரிஞ்சுக்க முடியுமோ தெரிஞ்சுக்கோங்க. செய்யுள் வழக்கில் இருக்கிற வார்த்தைகளையும் விடாமல் தேடி படிங்க. படிக்க படிக்க உங்களுக்கான அறிவு பெருகுது, நீங்கள் முன்னோக்கி போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இதோட இந்த பதிவு முடியுது. நன்றி, வணக்கம்.